Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாயிருக்கிற ஆண்டவர். வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறதப்பா. உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசன்னா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் நல்ல வேளைக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறேன். தேவரீர் இந்த காலை வேளையில எங்களை இப்படி எழுப்பி உம்முடைய பரிசுத்த பிரசன்னத்திலே அமர பண்ணி எங்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் நீக்கிவிட்டதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையிலும் இந்த வேளையிலும் உம்முடைய பரிசுத்த பாதுகாப்பு இருக்கும்படியாய் உம்முடைய பிரசன்னத்தை வேண்டி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சீனாய் மலையின் பிரசன்னம், ஒரேபு மலையின் பிரசன்னம், தாபோர் மலையின் பிரசன்னம், மேல்வீட்டறையின் பிரசன்னம், சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம், பெத்தேலிலே யாக்கோபோடு கூட இடைப்பட்ட பிரசன்னம், சிங்க குகையிலே தானியேலோடு உண்டாயிருந்த பிரசன்னம், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவோடு எரிகிற சூளையிலே காணப்பட்டிருந்த பிரசன்னம், மேக ஸ்தம்பமாய் காணப்பட்ட பிரசன்னம், அக்கினி தூணாயிருந்த பிரசன்னம், இறைவாக்கினர்களோடும் தீர்க்கதரிசிகளோடும் உண்டாயிருந்த பிரசன்னம், அரசர்களோடும் நீதிபதிகளோடும் உண்டாயிருந்த பிரசன்னம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு காணப்பட்டிருந்த பிரசன்னம், உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் காணப்படுகிற பிரசன்னம், மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே உண்டாயிருக்கிற பிரசன்னம் ஆண்டவரே, இந்த வேளையில் எங்களை முற்றிலுமாய் மறைக்கிறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அந்த பிரசன்ன நிறைவிலிருந்து நாங்கள் எங்களை உம்மிடத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுத்து நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உண்ண நல்ல உணவு தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. உடுக்க நல்ல உடை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. புத்தியில தெளிவை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. சரீரத்திலே பலனும் ஆண்டவரே, எஸ் மனதிலே மகிழ்ச்சியையும் வீட்டிலே நிறைவையும் குடும்பத்திலே சமாதானத்தையும் வேலையில மகிமையையும் வெளியில மேன்மையையும் கட்டளையிட்டு இருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அப்பா, நீர் இப்படி எங்களுக்கு நன்மைகளாய் நன்மைகளாய் திரும்பின பக்கமெல்லாம் செய்திருக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அனுதினமும் உம்மை தேடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் அளிக்கிற பலனை பெற்றுக் கொள்ளுகிறோம் ஆண்டவரே. அத்திமரம் போல் செழிக்கிறோம் நாங்கள், நீர் ஆசையாய் உண்ணும்படியாக கனியை தருகிறோம் ஆண்டவரே.
எங்களுடைய வாழ்வு கனி நிறைந்த வாழ்வாய் இருக்கு ஆண்டவரே. எஸ் லார்ட், எங்களுடைய வாழ்வு கனி நிறைந்த வாழ்வாய் இருக்கும்படியாய், செழிப்புள்ள மரமாய் இருக்கும்படியாய் ஆண்டவரே அனுதினம் உம்மை தேடுகிறோம் அப்பா. எங்களுடைய தேடலெல்லாம் உமக்கு வெளிச்சம் ஆண்டவரே. அனுதினமும் உம்மை தேடுகிறோம், நீர் அளித்திடும் பலன்களை பெற்றுக் கொள்ளுகிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. அனுதினம் உம்மை தேடுகிறேன், நீர் அளித்திடும் பலன்களை பெற்றிடுவேன். அனுதினம் உம்மை தேடுகிறேன், நீர் அளித்திடும் பலன்களை பெறுகின்றேன். அத்திமரம் போல் செழிக்கின்றேன், அத்திமரம் போல் செழிக்கின்றேன். நீர் ஆசையாய் உன்ன கனி தருகின்றேன், நீர் ஆசையாய் உன்ன கனி கொடுக்கின்றேன். நீர் என்னை விட்டு விலகுவதில்லை, நீர் என்னை என்றும் கைவிடுவதில்லை, என்னை விட்டு விலகுவதில்லை. ஆமென் ஆண்டவரே, நீர் என்னை என்றும் கைவிடுவதில்லை. நீர் என்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் என்னை காக்கின்றீர். ஆமென், நீர் என்னை காக்கின்ற தேவன், கண்மணி போல் என்னை காக்கின்றீர், என்னை விட்டு விலகுவதில்லை. ஆமென் ஆண்டவரே, நீர் என்னை என்றும் கைவிடுவதில்லை. ஆமென் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் அனுதினம் உம்மை தேடுகிறோம் ஆண்டவரே. நாள்தோறும் தேடிக்கொண்டிருக்கிற கிருபையை தாங்க ஆண்டவரே. தேவனுக்கு பிரியமான காரியம் இன்னது என்று அறிந்து தேடி அதை செய்கிற ஞானம் ஆண்டவரே. எஸ், அனுதினம் உம்மை தேடுகிறோம், நீர் அளிக்கிற பலன்களை பெற்றுக்கொள்கிறோம். ஆமென் ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னத்திலே இருந்து ஆண்டவரே நாங்கள் என்னென்ன செய்ய வேண்டும் என்று கற்றுக்கொண்டு ஆண்டவரே, எஸ், அதன்படி வாழுகிற ஞானம் ஆண்டவரே, அதுவே எங்களுக்கு பலனாய் இருக்கிறது ஆண்டவரே. உம்முடைய சித்தத்தையும் உம்முடைய விருப்பத்தையும் செய்கிறதே எங்களுக்கு பலனாய் இருக்கிறது ஆண்டவரே. எஸ் லார்ட், அனுதினம் உம்மை தேடுகிறேன், நீர் அளித்திடும் பலன்களை பெறுகின்றேன்.
அத்திமரம் போல் செழிக்கின்றோம். ஆமென் ஆண்டவரே. இயேசுடைய வார்த்தையை கேட்டு நடக்கிறதினாலே ஆண்டவரே நாங்கள் அத்திமரம் போல செழிக்கிறோம் ஆண்டவரே. அத்திமரம் போல் செழிக்கின்றோம், நீர் ஆசையாய் உண்ண கனி தருகிறோம். ஆமென் ஆண்டவரே. எங்களுடைய செயல்களும் எங்களுடைய வாயின் வார்த்தைகளும் எங்களுடைய இருதயத்தின் தியானங்களும் எங்களுடைய நடக்கைகளும் ஆண்டவரே உம்மை பிரதிபலிக்கிறதுனாய் இருக்கிறதினாலே ஆண்டவரே எங்களை பார்க்கிறவர்கள் உம்மை நினைக்கவும் அதனாலே உமக்கு மகிமை உண்டாகவும் அந்த மகிமையே உம்முடைய கனி என்று ஆண்டவரே இந்த காலை வேளையில நீர் எங்களுக்கு உணர்த்தி இருக்கிறதுனால நன்றி ஆண்டவரே. நாள் முழுவதும் சத்தியத்தோடும் ஆண்டவரே, நேர்மையான உள்ளத்தோடும் ஆண்டவரே, உம்மை தேடுகிற நிலையிலும் ஆண்டவரே உமக்கு பிரியமான காரியத்தை மாத்திரம் தேவரீர் எங்களுக்கு செய்ய கிருபை பண்ணிவிட்டதுனால நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், நீராசையாய் உன்ன கனி தருகிறோம், நீராசையாய் உன்ன கனி தருகிறோம். ஆமென் ஆண்டவரே. அத்திமரம் போல் செழிக்கின்றோம், அத்திமரம் போல் செழிக்கின்றோம், நீர் ஆசையாய் உன்ன கனி தருகிறோம், நீர் ஆசையாய் உன்ன கனி தருகிறோம், நீர் எம்மை விட்டு விலகுவதில்லை. ஆமென் ஆண்டவரே. நீர் எம்மை என்றும் கைவிடுவதில்லை, நீர் எம்மை விட்டு விலகுவதில்லை, நீர் எம்மை என்றும் கைவிடுவதில்லை. A reading from the book of Prophet Jeremiah, chapter fifteen, verse seven. I have winnowed them with a winnowing fork in the gates of the land. I have bereaved them. I have destroyed my people. They did not turn from their wicked ways. நாட்டின் வாயில்களில் நான் அவர்களை முறத்தால் தூற்றிச் சிதறடித்தேன். அவர்களை தனியாக தவிக்க விட்டேன். என் மக்களை அழித்து விட்டேன். ஏனெனில் அவர்கள் தங்கள் தீய வழியிலிருந்து திரும்பவில்லை. Lord, you know our ways.
Yes, you only know our ways, the hidden thinking of our mind, and the acts that comes follow, and the intention of those acts. Lord, you alone know. I cannot declare them holy, though I, I, I desire them to be holy in thy sight. Not only me, Lord, and I pray for all the people who are listening this and those who are not listening this. You know their ways. Lord, if it is not on your path, please pull them up, pull me up, pull us up, that we may walk in thy way. We cannot bear your beatings. We cannot bear your winnowing fork. We cannot breathe without you. You cannot destroy us, Lord, and we don't want to be destroyed as well. Therefore, God Father, the whole united one God, the listener of everyone, and whatever religion, whatever language, and whatever denomination that they belong to. Holy God, I completely surrender ourselves unto thy mighty hand. Pull us back, Lord. Leave us not away. Take complete control, that we become just like you, none other than you. In the most precious name of the Lord and Savior, we ask and pray. Amen. அப்பா, நீர் எங்களை முரத்தால் அடித்தால் நாங்கள் எங்கே போவோம் ஆண்டவரே? அதை தாங்குகிறதற்கான சக்தியும் எங்களிடத்தில் இல்லை ஆண்டவரே. நீர் எங்களை தனியாக விட்டு விட்டால் நாங்கள் என்ன செய்வோம் ஆண்டவரே? நீர் எங்களை அழித்து விட நினைத்தால் யார்தான் தடுக்க முடியும் ஆண்டவரே? தீய வழியிலிருந்து விலகுகிற பாக்கியத்தை தாங்க ஆண்டவரே. நாங்கள் சிந்திக்கிறதும் பேசுகிறதும் செய்கிறதும் நடக்கிறதும் ஆண்டவரே உமக்கு பிரியமானது என்று நாங்கள் எண்ணித்தான் செய்கிறோம் ஆண்டவரே. இச்சையில செய்கிறோம், இயலாமையில செய்கிறோம் ஆண்டவரே. உமக்கே இவைகளெல்லாம் தெரியும் ஆண்டவரே. எங்களுடைய நோக்கங்களும் இயக்கங்களும். எஸ், ஜெபத்தை கேட்கிறவர்களுக்காய் ஜெபிக்கிறேன், கேட்காதவர்களுக்காய் ஜெபிக்கிறேன். தீய வழியில எங்களுடைய கண்களுக்கே தீய வழியிலே வாழுகிறதாய் தோன்றுகிற அனைவரையும் உம்முடைய கரத்துல தருகிறேன்.
தேவரீர் உம்முடைய பரிசுத்த பாதையில எங்களை இழுத்து கொள்ளுங்க ஆண்டவரே. எங்களுடைய ஆசைகளையும் ஏக்கங்களையும் ஒரு பொறுப்பெடுப்பா பொறுப்பெடுக்காது ஆண்டவரே. எஸ், பொருட்படுத்தாமல் நீர் எங்களை இழுத்து கொள்ளுவீராக ஆண்டவரே. உம்முடைய பக்கமாய் இழுத்து கொள்ளுங்க. உமக்கு பிரியமான பாதையில் எங்களை நடத்துங்க. உம்முடைய கரத்தில் எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி தருகிறோம் அப்பா. வல்ல மீட்பருடைய நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless all of us. Hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பிதாவே ஸ்தோத்தரிக்கிறோம், ராஜாவே ஸ்தோத்தரிக்கிறோம். ஆமென். ஹல்லேலூயா. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே எங்களை தரை மட்டும் தாழ்த்தி உம்முடைய கரத்துல தருகிறோம் ஆண்டவரே. ராஜா, நீர் எங்களை முற்றிலுமாய் பொறுப்பெடுத்து கொள்ளுங்க ஆண்டவரே. நீர் எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தாரமாய் தந்திருக்கிற வாழ்க்கை துணை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறதினாலே நாங்கள் பரிசுத்த குலம் என்று உம்முடைய கண்களுக்கு மாத்திரம் அறியப்பட கிருபை பண்ணுங்க ஆண்டவரே. இந்த உலகத்தின் கண்களுக்கு அல்ல ஆண்டவரே, உம்முடைய கண்களுக்கு நாங்கள் பரிசுத்த குலம். இதோ உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்கார கூட்டம் இது என்று ஆண்டவரே எங்களை நோக்கி சொல்லுகிறபடி எங்களுடைய வாழ்வை நீங்க பரிசுத்தப்படுத்துகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் எங்களுடைய பெற்றோர்கள் ஆண்டவரே, எங்களுடைய உடன் பிறப்புகளும் அவர்களுக்கு உண்டாயிருக்கிறவர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்து ஆசீர்வதிக்கிறதுனால நன்றி ஆண்டவரே. ஏதாவது தீய வழிகளில் அவர்கள் வாழ்ந்தால் நீர் அவர்களை ஆண்டவரை இழுத்து உம்முடைய பக்கத்திலே வைத்துக் கொள்ளுகிறதுனால நன்றி ஆண்டவரே. பெற்றோருடைய உடன்பிறப்புகள், அவர்களுக்கு உண்டாயிருக்கிற சந்ததி ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் அவர்களை மீட்டுக் கொள்ளுகிறதுனால நன்றி ஆண்டவரே. உற்றார் உறவினர்கள், உற்ற நண்பர்கள், உடன் உழைப்பாளர்கள், சுற்றி இருக்கிற பிள்ளைகள், பார்க்கிற சந்திக்கிற பழகுகிற பிள்ளைகள் என அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் ஒவ்வொருவரையும் ஆண்டவரை பாதுகாத்து வழி நடத்துகிறதுனால நன்றி ஆண்டவரை. நேர்த்தியான உண்மையான வழியிலே நீர் அவர்களை நடத்தி செல்லுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நாங்கள் தங்கியிருக்கிற தேசம் எங்களுடைய சொந்த தேசம், பிள்ளைகள் தங்கியிருக்கிற தேசங்கள், நாங்கள் பிறந்த மண் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம்.
ஆண்டவரே. தேசங்களையும் நிலங்களையும் ஆளுகை செய்கிறவர்களும் அவருடைய குடும்பங்களும் ஆண்டவரே, நிலங்களிலே குடியிருக்கிற சுதேசிகள், விதேசிகள், பரதேசிகள், ஜீவராசிகள் என அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து நேர்த்தியான வழியிலே அவர்களை கொண்டு செல்லுகிறதுனால அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா சபை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்மை காண ஆராதிக்க வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே தேவரீர் பரிசுத்தப்படுத்தி வழிநடத்துகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. ஆன்மீக வழிகாட்டி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். வழிகாட்டுகிற குழுமம் ஆண்டவரே, பக்த சபைகள் ஆண்டவரே, ஏனைய குருக்கள் கன்னியர் வேதத்தை கையில் எடுத்து ஆண்டவரை பிரசங்கிக்கிற சகல பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பரிசுத்தத்தினாலே அவர்களை நடத்துகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எங்களிடத்திலே ஜெப விண்ணப்பம் தந்து ஜெய் கேட்டு ஜெபிக்க கேட்டிருக்கிற எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துல தருகிறோம் ஆண்டவரே. தேவரீர் சகலரையும் தாங்குவீராக ஆண்டவரே. உம்முடைய உன்னதத்தின் ஆவியினாலே நீர் அவர்களை நிறைத்து விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எஸ், ஏற்ற வேளையில் அவர்களுக்கு நல்ல பதிலை தந்து விட்டதுனால நன்றி ஆண்டவரே. நாங்கள் அவர்களுக்காக தினந்தோறும் ஜெபிக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, எங்களை ஜெபங்களிலே நினைவு கூறுகிற பிள்ளைகள் ஆண்டவரே, தேவரீர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. எஸ், ஜெபிக்க தெரிந்தும் வாய்ப்பில்லாதிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்க தெரிந்தும் பின்மாற்றத்திலே காணப்படுகிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்க தெரிந்தும் ஆண்டவரே ஜெபிக்க முடியாதிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்கவே தெரியாதிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, எங்களுக்காக யாராவது ஜெபிக்க மாட்டார்களா என்று கதறிக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் ஒவ்வொருவரையும் விடுதலை பண்ணுவீராக. தேவரீர் ஒவ்வொரு பேரையும் விடுதலை பண்ணுகிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன்மார் ஆண்டவரே, எங்களோடு ஆராதித்த பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் அவர்களை பரிசுத்தப்படுத்தி உம்முடைய நேர்த்தியான பாதையிலே அவர்களை கொண்டு செல்லுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்களும் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
எஸ், தேவரீர் முற்றிலுமாய் பொறுப்பெடுத்துக் கொள்ளுவீராக. பிள்ளைகள் படிக்கிற வகுப்பறை மேஜையும் நாற்காலியும், கூட படிக்கிற பிள்ளைகளும் படித்து கொடுக்கிறவர்களும் படிக்க உறுதுணையாயிருக்கிறவர்களும், தங்குகிற விடுதி, படிப்பறை, படுக்கை அறை, போகிற இடம், வருகிற இடம், சுற்றி திரிகிற வழி எல்லாவற்றிலும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த பிரசன்னம் அக்கினி மதிலாய் சூழ்ந்து கொண்டு ஆண்டவரே அவர்கள் ஒவ்வொருவரையும் தாங்கி வைக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எங்களோடு கூட படித்தவர்கள், எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. எஸ், எங்களுக்கு படித்து தந்தவர்களை இந்த வேளையில நினைவு கூர்ந்து செபிக்கிறோம் ஆண்டவரே. ஆசீர்வதிப்பீராக, பலப்படுத்துவீராக ஆண்டவரே. எப்பா எங்க எல்லோர் மேலும் ஆண்டவரே உம்முடைய நீதி, நேர்மை, நியாயம், உங்களுடைய கிருபை, இரக்கம், தயவு, உங்களுடைய அறிவு, ஆற்றல், நுண்மதி, உங்களுடைய ஞானம், வல்லமை, திடம், உங்களுடைய வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, உங்களுடைய ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், உங்களுடைய அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவருக்கும் வாழ்விலே தந்து ஆண்டவரே அப்பா நீர் எங்களை வளமாய் ஆசீர்வதிக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் தந்து தேவரீர் எங்களை வழிநடத்தி விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நீர் இப்படி எங்களை உம்முடைய திருப்பாதத்திலே இழுத்து கொள்ளுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய கிரீடத்திலே எங்களை மணியாய் சூடிக்கொள்ளுகிறதுனால நன்றி ஆண்டவரே. இந்த நாளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஆச்சரியத்தின் நாளாய், அபரிமிதத்தின் நாளாய், மேன்மையின் நாளாய், மகிமையின் நாளாய், உன்னதத்தின் நாளாய், உயர்வின் நாளாய், உற்சாகத்தின் நாளாய், மகிமையின் நாளாய், மாட்சிமையின் நாளாய், குதூகலத்தின் நாளாய், கொண்டாட்டத்தின் நாளாய், வருமானத்தின் நாளாய், வனப்பின் நாளாய், செழிப்பின் நாளாய் இந்த நாள் முழுவதும் மாறி ஆண்டவரே, நாள் முழுவதும் மனரம்மியத்தோடு காணப்பட்டு ஆண்டவரே, ராத்திரியில நல்ல நித்திரை உண்டாகி மீண்டும் நாளை காலை எழும்பி ஆவியிலும் உண்மையிலும் ஆராதிக்கிறதற்கான வல்ல கிருபை தந்து விட்டதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் அப்பா. வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.